நம்ம இருக்கிற இடம் சுத்தமா இருந்தது அப்படின்னா தான் நம்மளோட வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கும். நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற இடத்த ஆரோக்கியமாவும் சுத்தமாவும் வச்சுக்கணும். அப்படி சுத்தமா வச்சுக்கலன்னா என்ன நடக்கும்? ஒன்னும் நடக்காது. வீட்டை சுத்தி கரப்பாம்பூச்சி வரும். இந்த கரப்பாம்பூச்சியை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. டைனோசர் தோன்றதுக்கு முன்னாடியில இருந்து இந்த கரப்பாம்பூச்சி தோன்றிருக்கு. இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இந்த கரப்பாம்பூச்சி பத்தி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. கரப்பான் பூச்சி இனங்கள்ல ஒண்ணு. கரப்பான் பூச்சியை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. உலக அளவுல இந்த கரப்பாம்பூச்சி ஃபேமஸ். இந்த கரப்பாம்பூச்சி சாதாரணமான ஒரு பூச்சி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு அச்சுறுத்தலா இருக்கு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்துல துருவ பகுதிகள் தவிர்த்து ஏனைய எல்லா பகுதிகள்லையும் அதுலயும் அசுத்தமா இருக்கிற இடங்கள்ல வீடுகள்ல ஒரு ஒட்டுண்ணியா வாழ்ந்துட்டு இருக்கு. 6 குடும்பங்களை சேர்ந்த சுமார் 3500 கரப்பான் இனங்கள் இருக்கு. உலகமே அழிஞ்சாலும் கூட அழியாத ஒரு உயிரினம் தான் கரப்பாம்பூச்சி. அத்தகைய கரப்பாம்பூச்சி வீட்டுக்கு அழையாத விருந்தாளியா நம்மளோட இருந்து தொல்லை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம கெட்ட நாற்றத்தை பரப்புறதோட மட்டும் இல்லாம நோயை கூட பரிசா கொடுக்குது. அதோட நம்ம சாப்பிடுற சாப்பாடு மேல உலாவி திரிந்து அதை அசுத்தமாக்கி உல்லாசமா சாப்பிடுறத பார்க்கும்போது நமக்கு அருவருப்பும் ஆத்திரமும் தான் வரும். கரப்பான் பூச்சிகள் அத்தனையும் அனைத்துண்ணிகள் வகையை சேர்ந்தது. எதையுமே இது உண்ணக்கூடியது. இதனோட ரத்தத்துல ஹீமோகுளோபின் இல்லாம இருக்கிறதுனால இதனுடைய ரத்தம் வெண்ணிறமா தோற்றமளிக்குது. இதோட ஒப்பிடும்போது நமக்கு தெரியாமலேயே நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து மூலை முடுக்கு, தலையணை, மெத்தை அப்படின்னு எல்லா இடங்கள்லயும் நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சு மூட்டை பூச்சி மாதிரி இதுவும் ஒரு ஒட்டுண்ணியா வாழ்ந்துட்டு இருக்கு. கரப்பான் பூச்சியோட நரம்பு மண்டலம் ரொம்ப எளிமையானது. உடல் பல பகுதிகளா பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் அதை கட்டுப்படுத்துற நரம்பு அணுத்திரள்கள் இருக்கு. அதனாலேயே கரப்பான்பூச்சிகளோட தலையை வெட்டினால் கூட அது 2 வாரத்துக்கு உயிர் வாழுது. அணுகுண்டு தாக்கத்தை கூட கரப்பான் பூச்சி சாதாரண ஒரு நிகழ்வா எடுத்துக்கிட்டு நடந்து போகக்கூடியது. இந்த குணாதிசயத்துல ஏற்படுற வேகமான வளர்ச்சி மரபணு மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. கரப்பான்பூச்சிகளை ஒழிக்கிறதுக்காக வீடுகள்ல வைக்கப்படுற இனிப்பு உணவுகளை குறுகிய காலத்துல தீண்டாம தவிர்த்து கொள்ளும் தன்மை பூச்சிகளிடத்துல இயல்பாகவே இருக்கு. நாம உண்ணும் உணவு, நீர், பழங்கள் இது எல்லாத்துலயுமே கரப்பாம்பூச்சியோட மலக்கழிவு, அதோடைய உமிழ்நீர் இதெல்லாம் சேர்றதுனால மாசடையுது. இந்த கழிவுகளால உணவை பழுதடைய செய்து இந்த பாக்டீரியாக்களை நம்ம உட்கொள்ளும் போது நமக்கு உடலுக்கு தீங்கு ஏற்படுது. உணவு, தண்ணி இது எல்லாத்தையுமே தகுந்த சுகாதார முறைப்படி கையாள்வது ரொம்பவே முக்கியமானது. அது மட்டும் இல்லாம உணவுப் பொருட்களை இறுக்கமா மூடி வைக்கிறது, வீட்டுக்குள்ள கழிவு பொருட்களை, முக்கியமா சமையலறை கழிவுகள் அதை உடனுக்குடன் அப்புறப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணினா மட்டும்தான் கரப்பாம்பூச்சியிலிருந்து நம்மளால தப்பிக்க முடியும். கூடுதலான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த கரப்பாம்பூச்சி டைனோசர் வந்த காலத்துக்கு முன்னாடியில இருந்தே வாழ்ந்துட்டு இருக்கு.
சார், இந்த கொஸ்டின் சிலபஸ்ல இல்ல சார்.
அப்படியா? எந்த கொஸ்டின்?
என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.